உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல ஒரு முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவை வெளியிடுறோம். இது சம்பந்தமா ஏற்கனவே விரிவா ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நினைவூட்டுவதற்காக ஒரு சில வரிகளை இந்த இதில் வந்து நம்ம உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். எது அப்படின்னா மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சம் ஏற்கனவே இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மகாலய பட்சத்துல நம்மளுடைய புராணங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பித்திருக்களுக்கு 2 முறை தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதே இப்போ கொஞ்சம் சமீப காலமா தான் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு, வாழக்கூடிய காலத்துல நம்ம தாய் தந்தைக்கு நம்ம உதவி பண்ணலினாலும் ஏதோ அவங்க இறந்த பின்னாடி தர்ப்பணமாவது திதியாவது நம்ம கொடுப்போம் அப்படின்னு எல்லாரும் நிறைய பேரு இப்ப கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா எதுக்காக கொடுக்குறாங்கன்னா அதுலயும் நிறைய பேருக்கு ஒரு சுயநலம் இருக்கும். நம்ம குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணுமே, நம்ம சந்ததி நல்லா இருக்கணுமேங்கிறதுக்கோசரம் எப்படி இருந்தாலும் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வழங்கக்கூடிய உணவு அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சிட்டோம்னா போதும். இந்த திதி தர்ப்பணம் அப்படிங்கிறப்ப இந்த மகாலய பட்சத்துல 2 முக்கியமான நாள் வருது. புரட்டாசி 3ஆம் தேதி செப்டம்பர் 19ஆம் நாள் வரக்கூடிய புரட்டாசி 3ஆம் தேதி 19/8/25 துவாபர யுகாதி அப்படின்னா துவாபரம் தோன்றிய நாள். இந்த துவாபர யுகாதி என்று பித்ருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் 1000 ஆண்டுகள் தர்ப்பணம் வழங்கியதற்கு சமம் அப்படின்னு கருட புராணம் கொடுத்திருக்கு. அதனால மறக்காம மகாலய அமாவாசை அன்னைக்கு புரட்டாசி 5ஆம் நாள் செப்டம்பர் 21 அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை வருது. அதுக்கு முன்னாடி 3ஆம் தேதி துவாபர யுகாதி வருது. இந்த துவாபர யுகாதியில நம்ம தர்ப்பணம் பண்றது 1000 ஆண்டுகள் நம்மளுடைய பித்திருக்களுக்கு நாம உணவளித்த அந்த புண்ணியம் நமக்கு சேரும் அப்படின்னு கருட புராணம் கூறுது. அதனால இந்த நாளை மறக்காம மகா அமாவாசையில பண்றீங்களோ இல்லையோ, இந்த நாளை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. இதுல பண்ணிட்டு மகாலய பட்சத்துல 2 முறை நம்ம செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால திரும்ப புரட்டாசி 5ஆம் தேதி செப்டம்பர் 21 அன்றைக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு மறுபடியும் தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்படி ஒரு வருஷத்துல 2 ட்ரிப் கொடுக்கலாமா? கொடுக்க சொல்லி நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. மகாலய பட்சத்துல மட்டும் 2 முறை கொடுக்கணும்னு சொல்லியிருக்குது. அதனால இந்த செய்தியை எல்லாரும் மனசுல வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த செய்திகளை பரப்பி இதை ஃபார்வர்ட் பண்ணி அவங்களும் உங்களால ஒரு நல்ல புண்ணியம் அடையட்டும் அப்படின்னு கேட்டுட்டு எல்லாரும் எப்பொழுதும் இன்புற்று இருக்க வேண்டும். எல்லா வளங்களும் நலங்களும் பெற எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.